ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to our channel. நடிகர் அப்பாஸ் அவர்கள் கிட்டத்தட்ட 11 ஆண்டுகள் சினிமாவில் விலகி இருந்தார். தற்போது மேலும் சினிமா படத்தில் நடிக்கிறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்குது. tamilcinema வில் 90களில் சாக்லேட் பாயா இளம் பெண்களினுடைய கனவு கண்ணனாக திகழ்ந்தவர் தான் நடிகர் அப்பாஸ்னு சொல்லலாம். மேலும் ரஜினி, கமல், அஜித் உள்ள முக்கிய நடிகர்களோட சேர்ந்து பல படங்களை நடிச்சிருந்தாரு. மேலும் தமிழை தாண்டி மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தின்னு பல மொழிகளையும் நடிச்சிருந்தார். ஒரு கிட்டத்தட்ட 11 வருஷமாக சினிமாவிலிருந்து விலகி இருந்தார். நல்ல ஒரு பட வாய்ப்பு அமையாமல் ஒரு நடிகருக்கான ரோல் இல்லாமல் இருந்த நிலையில் வந்து தற்போது GV பிரகாஷனுடைய படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறதான தகவல் வெளியாகி இருக்கு. மேலும் அந்த படத்தினுடைய ஹீரோயின் வந்து கௌரி பிரியா அவர்கள் வந்து சொல்லப்படுகிறது. லவர் படத்துடைய ஹீரோயினாக கூறப்படுகிறது. மேலும் அப்பாஸ் அவர்கள் சில வருடங்களாக பட சம்மந்தப்பட்ட மாதிரியான நடிகர் நடிப்பு வாய்ப்பு கிடைக்காதனால ஹார்பிக் விளம்பரங்களெல்லாம் நடித்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். அந்த நிலையில் நிறைய விமர்சனங்களுக்கும் உள்ளானார். இருந்தாலும் அது ப்ரௌடாக தான் சொன்னார், நான் ஒரு நல்ல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக தான் நடிச்சிருக்கிறேன், அது ஒரு டாய்லெட்டை க்ளீன் பண்ணுற ஒரு நல்ல ஒரு இது மக்களுக்கும் சரி எல்லாத்துக்குமே ஒரு பொதுவாக பயன்படக்கூடிய ஒரு விளம்பரத்தை தான் நடிச்சிருக்கிறேன் தவிர நான் ஒரு ரொம்ப இழிவான எந்த ஒரு விளம்பரத்தையும் நடிக்கலை அப்படிங்கிற மாதிரி வந்து காட்டமாக அப்பயே சொல்லியிருந்தாரு. மேலும் அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக ஒரு வீடியோ வெளியாக இருந்தது. பெட்ரோல் பங்க்கில் ஒரு பெட்ரோல் போடுற மாதிரியான வீடியோ வெளியாக இருந்தது. அந்த நிலையில் தற்போது வந்து GV பிரகாஷனுடைய படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் அப்பாஸ் நடிக்கிறாரு 11 வருஷங்கள் கழிச்சு அப்படிங்கிறது ஒரு சிறப்புக்குரிய விஷயமா இருக்குதுங்கிறது அப்பாஸ்னுடைய ஒரு சூப்பரான அமேசிங்கான நல்ல விஷயம்னே சொல்லலாம். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.